சரி வா, மதியம் போலாம் வா. இந்த மதியம் மாடு.
அவன் முன்னாடி போயிட்டான்.
அவர் பயந்து ஆட்டுறாப்ல. ஏய்
மாடெல்லாம் பின்னிக்கிருச்சு பின்னிக்கிருச்சு, கவனம்.
போக முடியல மாடு. ஏய், மாடு போக மாட்டேங்குது.
ஹாலோ அப்படியே வைங்க. போட்டோம் போட்டோம்.
எத்தனை சின்ன மாட்டுக்கார 25 பேர் பயந்துருக்கு. சீட்டு இருக்க ஆளை காணு.
முதலாவதாக நிலையூர் TN 55 உழவன் ரேகலா நண்பர்கள் சுடலைவயல் கஸ்தூரி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி விக்கி இரண்டாவதாக.
பதிவு வாங்க.
கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மார்.
மெதுவா மெதுவா வா.
மூன்றாவதாக பெரிய கோட்டூர் ஆலப்பாடி காளிதுணை, நான்காவதாக திருவாப்பாடி, ஐந்தாவதாக கூடலூர் முனி ஐயா. நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் 19 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறார். இன்னொரு சுற்று நடுமாடு இருக்கு, இது இல்லாம சின்ன மாடு ரெண்டு செட்டு இருக்கு. இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க அண்ணா, இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்குன்னு யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக நிலையூர் TN 55 உழவன் ரேகலா நண்பர்கள் சுடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய மார். சமிஷா நடந்து வந்துட்டியாயா?
வளைவு வளைவு சத்தியமூர்த்தி கவனமான இன்பனை கவனமான வளைவு. முதலாவதாக நிலையூர் TN 55 உழவன் ரேக்கலா நண்பர்கள் சுடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு.
ரொம்ப சைடில் என்ன போட்டு போடுறது பாரு மாடு.
தற்பொழுது மூன்றாவதாக பெரிய கோட்டூர் ஆலப்பாடி காளிதுணை மயிலாடி வயல் செல்வராஜ் தேவர் மரங்கூர் பிரியா அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai
ஏ நெருப்பு போட்டா இருக்கியா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் CM Periyasamy. ஐந்தாவதாக கூடலூர் முனி ஐயா. ஆறாவதாக காட்டுக்குடி SS Athmanatha Konar. நடைபெறுகிற நடுமாட்டில 19 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. கேட்ப மாமா, இன்னும் 3 சுற்று இருக்கு, யாரும் போறாங்க. ஹலோ, வளைவு வளைவு சத்யா கவனா கவனம் கவனம் மாட்டை அமைக்குவாங்க வளைவு. சார் ஓட்டு அண்ணே அண்ணே மைக் ஒழுங்கா வேணும். எங்க மைக் செட்டுக்காரு போட்டு பைக் போங்க பைக் போங்க பைக் போங்க. முதலாவதாக நிலையூர் TN 55 உழவன் ரேக்கலா நண்பர்கள் சுடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு. மூன்று. ஹலோ ஹலோ டிசிங்காலும் சவுண்டை வச்சு நல்லா நறுக்கணும் வைங்க. உள்ள இருக்காரே மைச்செட்டுக்காரரு. முதலாவதாக நிலையூர் TN 55 உழவன் ரேக்கலா நண்பர்கள் சுடலைவயல் கஸ்தூரி அவர்களுடைய மாடு. வாங்க பல்சரு பின்னாடி பாடிய காலம் என்ன? இரண்டாவதாக கலக்கமங்கலம் அவருடைய மாடு. தற்பொழுது நான்காவதாக காட்டுக்குடி SS Athmanatha Konar. Sir லேசா போட்டு பைக் வாங்க, மாடு ஓட்டுறாங்க, பைக் லேசா வாங்க.
முன்னாடி போறது. நான்காவதாக பெரிய கோட்டூர், நான்காவதாக திருவாப்பாடி, ஐந்தாவதாக பெரிய கோட்டூர், ஆறாவதாக கூடலூர் முனி ஐயா, ஏழாவதாக ரத்தானம், எட்டாவதாக அல்லை, ஒன்பதாவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர். கார்போர்டு கார்போர்டு அண்ணே, நடுமாடு ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று இருக்கு, அது இல்லாம சின்ன மாடு ரெண்டு செட்டு இருக்கு, இன்னும் மூணு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாம் நின்னுக்கிறீங்க. கார்போர்டு. ஆமா, முதலாவதாக நிலையூர். அட பைக்கு போகணும். முதலாவதாக நிலையூர் TN 55 உழவன் ரேக்கலா நண்பர்கள்.
ம்.
திருநெல்வேலியில் கஸ்தூரி அவர்களுடைய மாடு. தற்போது இரண்டாவதாக நடைபெறுகிற நடுமாட்டிடம் இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோணா. இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார். மூன்றாவதாக நான்காவதாக திருவாப்பாடி பேட்டை மணிமுத்து சேர்ந்த நினைவாக ஒன்றிய கழக செயலாளர்.
இரண்டாவதாக கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் TN 49 TP கரிய நினைவாக. அண்ணன் நடுமாடுக்கு பாலம் தான் கொடி நமக்கு முன்னாடியே கொடுத்துடணும். முதலாவதாக நிலையூர் TN 55 உழவன் ரேக்கலா நண்பர்கள். மூன்றாவதாக காட்டுக்குடி திட்டக்குடி, நான்காவதாக திருவாப்பாடி, ஐந்தாவதாக கூடலூர். முதலாவதாக நிலையூர் TN 55 உழவன் ரேக்கலா நண்பர்கள் கஸ்தூரி அவர்களுடைய மார். இரண்டாவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார். உள்ள இருக்கிற அப்புறமா ரிலீஸ் எடுத்துக்கலாம். 19 இதுல 10, அடுத்து 9 இருக்கு. இது இல்லாம அடுத்து 2 சீட்டு இருக்கு. இன்னும் 3 சீட்டு பந்தயம் இருக்கு. வீடியோ போங்க, அந்த வீடியோ எடுக்க முடியாது. வீடியோ தெளிவா போயிட்டு வாங்க. பச்சைக்கோட்டையில் யாரும் மாடு வரக்கூடாது, கவனம்.
ம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி
ஏய் மாடு வந்துருக்கு. ஏய் நம்ம வீட்டு தான் வந்துருக்கு.
இரண்டாவதாக கலக்க மங்களம்
ஓடி
இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆங்குடி inpu கலை. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜ் மாவிலங்காவல் சுந்தரபாண்டியன். ஸ்கூல் வண்டி கிட கவனம். இந்த மாட்டை விரட்டுங்க, பயப்பட மாட்டேங்குது. ஆஹா, தற்பொழுது நான்காவதாக காட்டுக்குடி எஸ் ஆத்மநாத கோனார் திட்டக்குடி கருப்பாய் அம்மன் அவர்களுடைய மார். ஐந்தாவதாக ஈசன்குடி அம்பல விநாயகர் வீரராகவபுரம் RK Udhayakumar அவர்களுடைய மாடு. ஆறாவதாக மயிலாடி வயல் சிவராஜி தேவர் வரங்கூர் பிரியா. மகமாடு கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு.
இந்த மாதிரி தான் வந்துச்சு. பெட்ரோல் விழுந்து நொறுக்கிட்டு வந்துதான் சைடில்.
அந்த நோட்டை எடுத்துட்டு வந்துருக்கியா? கீழே விழுந்துருக்கியா? யாராவது ஒரு ஆள் எடுத்துருக்க. எடுத்துட்டு வந்துடுறா தம்பி, எடுத்துட்டு வந்துடுறா. நின்று எடுத்துக்கலாம். எழுதிட்டு வந்து முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கலக்க மங்கள மேல்பாதி ஐயனார் TN 49 king tiger நினைவாக CV Rudra அப்பா. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக கலக்க மங்கள மேல்பாதி ஐயனார் TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக காட்டுக்குடி SS Athmanatha Konar Tittakudi Karuppayi Amman அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடி வயல் செல்வராஜ தேவர் வரம்பூர் பிரியா ராக்காசி அம்மன் அவர்களுடைய மாடு. ஆறாவதாக ஈசங்குடி அம்பல விநாயகர் வீரராகவபுரம் RK Udhayakumar அவர்களுடைய மாடு. 6 மாடு தனியா. அடுத்து 9 வண்டி. முதலாவதாக பேராவூரணி போட்டு கார் போட்டும். தற்பொழுது மூன்றாவதாக பெரிய ஹோட்டூர், நான்காவதாக காட்டுக்குடி, ஐந்தாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதி. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறி மாறி வரும். முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கலக்க மங்கலம் மேல்பாதி ஐயனார் TN 49 king tiger.
மெதுவா மெதுவா மெதுவா
நான்காவதாக காட்டுக்குடி SS Athmanatha Konar Tittakudi Karuppayi Amman. ஐந்தாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதி. 5 மாடுகள் தனியா. மதியா. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் TN 49 king tiger நினைவாக CV Rudra அப்பா. தற்பொழுது மூன்றாவதாக மயிலாடி வயல் செல்வராஜ் தேவர் மருந்தூர் பிரியா. நான்காவதாக காட்டுக்குடி SS Athmanatha Konar Tittakudi Karuppayi Amman அவர்களுடைய மாடு.
ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவா.
10 வண்டியில 4 மாடு தனியா. முகமாடு கூடலூர் முனியையா. சாரதிகள் மாட்டுகளை கொஞ்சம் ஓட்டுங்க. இன்னும் நடுமாடு ஓட்டணும், 2 செட்டு சின்ன மாடு ஓட்டணும்.
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக கலக்க மங்கலம் மேல்வாதி ஐயனார் சத்தானோயன் நீலாவதி TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மயிலாடி வயல் செல்வராஜ தேவர் மருந்தூர் பிரியா அவர்களுடைய மாடு. நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோணா.
என்னது? ஆ.
அண்ணே நின்று போகல, அண்ணே அண்ணே வராத, நின்று மாடு வந்துருச்சுனே. ஐயோ ஹெல்மெட் போட்டிருக்காங்க. போதும். வளைவு கவனம். மீண்டும் முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas, மூன்றாவதாக மயிலாடி வயல் செல்வராஜ தேவர் மருந்தூர் பிரியா, நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார் திட்டகுடி கருப்பாயி அம்மன். 10 மாடுல 4 மாடு தனியா. இழுவமுத்தா 18ஆம் குடி இன்புவா பெரிய கோட்டை ராஜேந்திரனா மாவிலங்காவயல் மதியா. எங்க பாப்ப ஓடுங்க. அவர்கள் இன்னொரு அரை மைல் போடு முடிய போகுது. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் TN 49 king tiger நினைவாக CV Rudra அப்பா. தற்பொழுது மூன்றாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடி வயல் செல்வராஜ தேவர் மருந்தூர் பிரியா அவர்களுடைய மாடு. நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார் திட்டகுடி கருப்பாயி அம்மன் அவர்களுடைய மாடு. இன்னொரு சுற்று நடுமாடு இருக்கு, இன்னும் 2 சுற்று சின்ன மாடு இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. தம்பியில இன்னும் 1 மணி நேரம் இருக்கு. அவ்வளவுதான், கோடு முடிய போது ஓட்டிக்கிறீங்க. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக கலக்க மங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas, மூன்றாவதாக மயிலாடி வயல் செல்வராஜ தேவர் மருந்தூர் பிரியா, நான்காவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார் திட்டகுடி கருப்பாயி அம்மன்.
அவர்கள் பாவண்ணா ஜஸ்டின் அவர்கள் இணைந்து வழங்குகிற நன்றி.
ஆத்மநாத கோனார்
ஆறுதல் பரிசு 5001 வழங்குகிறார்
அவர்களுடைய மார். இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக TV Rangana அப்பா வடக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார். யார் ஓரம் கட்டிக்கங்க, எல்லாம் கோடு கவனம், எல்லாம் கோடு கவனம்.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.